ஃப்ரெண்ட்ஸ், நேற்று சிறுத்தை Siva டைரக்ஷனில் அண்ட் சூர்யா நடிப்பில் ரிலீஸ் ஆன Kanguva படத்தோட ஃபர்ஸ்ட் டே கலெக்ஷன் ரிலீஸ் பண்ணாங்க. அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டுக்கு அப்புறம் அந்த ஃபர்ஸ்ட் டே கலெக்ஷன்லையும் நம்ம வலிமை படத்தை இது வரைக்கும் எந்த படமும் பீட் பண்ணல. வலிமை படத்தோட ஃபர்ஸ்ட் டே கலெக்ஷன் தமிழ்நாட்டில் மட்டும் முப்பத்தேழு கோடி. அண்ட் அதுக்கப்புறம் ரிலீஸ் பண்ண எல்லா பெரிய ஹீரோஸ் படமும் இது வரைக்கும் அந்த ரெக்கார்டை பிரேக் பண்ணல. அதுக்கப்புறம் ரிலீஸ் பண்ண நம்ம துணிவு படம் கூட அந்த ரெக்கார்டை பிரேக் பண்ண முடியல. இப்போ வரைக்கும் ஃபர்ஸ்ட் இடத்துல டாப்ல இருக்கிறது நம்ம வலிமை மூவியோட ஃபர்ஸ்ட் டே கலெக்ஷன் மட்டும்தான். அண்ட் வலிமை படத்துக்கு நிறைய பேர் நெகட்டிவ் ரெஸ்பான்ஸ் கொடுத்தாலும் பட் ரெக்கார்ட் மேக்கிங்ல நம்ம தல அஜித் சார் தான் எப்பவுமே கிங்கு. அண்ட் நேற்று Kanguva படம் அதை பீட் பண்ணணும்னு நிறைய பேர் எதிர்பார்த்தாங்க. பட் அதை பீட் பண்ண முடியல. அண்ட் இப்போ நிறைய படத்தோட கலெக்ஷனை பத்தி போயிட்டு இருக்கு. அண்ட் சீக்கிரமே நம்ம விடாமுயற்சி படமோ இல்ல குட் பேட் அக்லி படமோ வந்தா இன்னும் ஒரு ரெக்கார்டை வச்சிருவாங்க நம்ம ஏகே ஃபேன்ஸ் எல்லாம். அந்த ஒரு மொமெண்ட்டுக்கு தான் நம்ம ஏகே ஃபேன்ஸ் அவ்வளோ வெயிட்டிங்ல இருக்காங்க. சீக்கிரமே ஏதோ ஒரு அப்டேட் கொடுத்து ஏகே ஃபேன்ஸை பயங்கரமா ஹைப்பா வச்சுக்கணும். அண்ட் நேற்று Kanguva படத்தோட ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஷோல கூட நம்ம ஏகே ரசிகர்கள் செம்மையான சம்பவம் பண்ணிருக்காங்க. அந்த தேட்டர்ல கடவுளே அஜித்தே அப்படின்னு சொல்லி செம்மையான சம்பவம் ஒன்று பண்ணிட்டு, அண்ட் அதே போல நிறைய தேட்டர்ஸ்ல விடாமுயற்சி அண்ட் குட் பேட் அக்லி ரெண்டு படத்தோட போஸ்டர் போட்டு தேட்டர் ஓனர்ஸ் அந்த படத்துக்கு அவ்வளோ வெயிட் பண்றாங்க அப்படின்றத அவங்களும் காமிச்சிருக்காங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் ரிலீஸ் ஆன படங்கள்ல நம்ம வலிமை படத்தோட ஃபர்ஸ்ட் டே கலெக்ஷனை பீட் பண்ண முடியல. பயங்கரமான ரெக்கார்டு வச்சிருக்கு நம்ம வலிமை மூவி. அதை பத்தி உங்க ஒப்பீனியன் நம்ம கான்வர்ஸ்ல கவுண்ட் பண்ணுங்க. Thank you friends.